அது யார் தெரியுமா?
யாரு?
என் தாயோ கல்விக்கெல்லாம் அதிபதியாக விளங்கக்கூடிய கலைமகள் சரஸ்வதி என் தாயாகும்.
ஆ ஆ அம்மா கலைமகள் சரஸ்வதி.
உண்மை.
அப்பா ஆ ஆ ஆ ஆ
என் தந்தை இந்த உலக பிரபஞ்சத்தில் யானை முதல் எறும்பு கடைசி வரை எண்பத்தி நான்கு லட்ச தீபங்களையும் பிண்டம் பிடிக்கும் பிரம்மதேவன்.
சரி
இதுவரையும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நம்ம தெருக்கூத்து வீடியோ உடனுக்குடனே உங்களை வந்தடைய பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள்.
யாருங்க?
நான் இங்கே
அல்லடா சிசியா
சாமி உருவே
என்ன அது புடிச்சு
உருவே.
எக்கச்சக்கம் ஏடாகுடம் உன்னிடத்து அதிகமாக இருக்கிறது, ஜாக்கிரதை.
ஆ சர்வ ஜாக்கிரதையாக இருப்பேன்
சிசையா, நாட்டுக்கு நாடு மகா நாடு, அருமை பெருமை சிறந்த இந்நகரத்தின் பேர் என்ன?
சாமி குருதேவா. ஆமா, அழகு திரு பொன்னாடு.
கோணமோரியா? ஆறுது
என்ன ஊரு?
கோணமோரியா.
ஆ, கோணமோரி.
என்ன கோணமாரி என்றால்
ஏய் அண்ணா, என்ன ஊரு? கோம்புக்காடு. ஆ, கோம்புக்காடு. அம்மையருக்கு இருக்கிறது.
என்ன கோமக்காடு?
ஆ,
அம்மையருகிற கடல் என்றால் நமக்கு வருட வருட ஒரு சொந்த தாய் நாடு.
ஆ, ஆமா, வருட வருடம் எப்பயுமே நம்ம சொந்த தாய் நாடு தான்.
ஆமா தாய் திருநாட்டில் வாழ்ந்து வரக்கூடிய ஆஞ்சாபுரம் அப்பமார்களும் அருமெரும் தாய்மார்களும் சிறியோர் பெரியோர் யாவற்ற பேர்களும்.
ஆமா, ஆ ஆ சாமி அது கொடுங்கல.
என்னப்பா பண்ற? எதுக்கு எதுக்கு இதை நீ தொடக்கூடாது.
தொடக்கூடாது.
இல்ல இல்ல, அது கொடுங்கல.
டேய், நீ மாமிசம் சாப்பிடக்கூடியவன், நீ தொடக்கூடாது.
மாமச்சனை சாப்பிட்றேன்னா
மாமச்சன்ல பங்காளிய மாமிசம் என்றால் கறி சாப்பிடக்கூடியவன்.
அது கொடுங்கல. எருமைக்கு காய் அடிச்சு இப்படி தரேன், கொடை அடிச்சு இப்படி தரேன்.
ஆனா மூடுவாய எருமைக்கு உடையடிக்கிறதா இது?
ஆ
இது என்னுடைய கஞ்சனா கட்டை.
சரி, அப்படி இல்லை என்றால் மத்தாளக்காரனுக்கு உடையடிச்சு விட்டு தருகிறேன்னு கொடுங்க.
ம், ஏன் எதுக்கு அவனுக்கு உடையடிக்கணுங்கிற?
அவன் கிழவிங்கெல்லாம் பார்த்துக்கிட்டு விட மாட்டேங்கிறான். வாழை மலை இருக்கிற குரங்கு பூரா ஓத்து போடுறான்.
பைத்தியக்காரா, போகட்டும்.
ம் ஆ, நாடகத்தில் வந்துக்கிறீங்களே, நீங்க யாரு, உங்க பேர் என்ன, ஊர் என்ன அப்படின்னு படப்படன்னு சொல்லுங்க.
இன்று நாம் அரங்கேற்றம் செய்திருக்கிறோம். ஆமா
கதை ஏகப்பட்ட கதை இருக்குது இன்னும்.
ஆமா, இதுக்கு மேல கதை அப்படியே நெருப்பு துணுக்கா போயிட்டுக்கணும்.
ஆ, அள்ளிட்டு வந்து போடு, நானா வேண்டாங்கிறேன்.
என்னத்த ஏன்னா அள்ளிட்டு வந்து இங்க போட்டு பத்த சுட்டா நான் என்ன எரிஞ்சு சாம்பிராதா
நெருப்ப
இல்ல நெருப்பு மாதிரி ஆடவே இல்லை.
நெருப்பு மாதிரி ஆடுவீங்கல்ல.
அறிவிக்கிறேன்.
ஆ, யாருங்க சாமி குருதேவா?
அல்லாடா சிசையா, என் பெயரை சொன்னேன், இப்பாவது உனக்கு புரிந்ததா என்ன?
ஆ, ஒன்றும் புரியவில்லை சுவாமி.
சத்தியால் லோகவாசன், சத்தமுக நின்ற செல்வன், சித்தத்தின் சிவன் பாதம் தினந்தோறு போட்டி செய்து வரக்கூடிய இந்த திருபுவனத்தையே ஒரே நொடிக்குள் இப்படி கண்ணை மூடி முழிக்கிறது உள்ள இந்த உலகத்தை ஒரே நொடிக்குள் சுத்தி வரக்கூடிய என் பெயர் திருலோக சஞ்சாரி நாரதன்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஐயா திருலோக சஞ்சாரி நாறுது.
நாரதா கவிஞரிதா?
ஏ மாருதினா குரங்கு போ.
ஏய் நாரதன், நாரத சிகாமணி.
ஓய் நாரதனாக இருந்தாலும் இந்த நாரத சிகாமணியை பெற்றெடுத்தார்களே, தாய் தந்தைகள் யாருங்க?
ஆமா. ம் நண்பா, என்னை இன்றெடுத்து ஆளாக்கிய என் அன்னை பிதா யார்?
ஆ ஆ யார்?
அவன் எப்பேர் பெற்றவங்க?
எப்பேற்பட்டவங்க?
ம் அறிவிக்கிறேன்.
ஆ நானே தான். நாரத குழாயில பெருங்கு இருக்க மாட்டேங்குது.
என்னது பிரிங்கா?
ஆமா, நல்லா குந்தி குந்தி உட்கார்றாருப்பா
நண்பா,
நாரதா.
என்னை இன்றெடுத்து ஆளாக்கிய என் அன்னை பிதா யாரென்று கேட்டாயே, அது யார் தெரியுமா?
ஆ ஆ யாருங்க? யாரு?
என் தாயோ கல்விக்கெல்லாம் அதிபதியாக விளங்கக்கூடிய கலைமகள் சரஸ்வதி என் தாயாகும்.
ஆ ஆ அம்மா கலைமகள் சரஸ்வதி.
உண்மை.
அப்பா?
என் தந்தை இந்த உலக பிரபஞ்சத்தில் யானை முதல் எறும்பு கடைசி வரை எண்பத்தி நான்கு லட்ச தீபங்களையும் பிண்டம் பிடிக்கும் பிரம்மதேவன்.
ஆ ஆ ஆ ஆ சரி. ஓய்
பிண்டம் பிடிக்கும் பிரம்மதேவன்பா.
விட்டப்பனா?
பிண்டம் என்றால் யானை முதல் எறும்பு கடைசி வரை மொத்தம் எண்பத்தி நான்கு லட்ச ஜீவனங்கள் எல்லாத்தையும் உருவாக்குறது எங்க அப்பா தான்.
ஆ யானை முதல் எறும்பு கடைசி வரை ஆ அப்படின்னா
உருவாக்குறதுனா படைக்கிறது.
படைக்கிறதுனா
எங்க அப்பா தான் இந்த உலகத்தையே படைச்சாரு. உங்க அப்பனை படைச்சது எங்க அப்பன் தான், உங்க தாத்தனை படைச்சது எங்க அப்பன் தான், உன்னை படைச்சது எங்க அப்பன் தான்.
ஆ என்ன படைச்சது? பட்டார்னு கொடுத்துருவோம். அப்படியே ஊரை படைச்சது உங்க அப்பன், உலகத்தை படைச்சது எங்க அப்பன், எங்க பாட்டனை படைச்சது உங்க அப்பன், என்ன படைச்சது எங்க அப்பனை படைச்சது உங்க அப்பனா இருக்கலாம்.
கை வாங்கிட்டு வர. ஆ ம் ம் ம்
என்ன படைச்சது உங்க அப்பனே எங்க அப்பனை கட்டில கமந்து போட்டு படுத்துட்டா இருந்தான்.
உங்க அப்பன் கரும்பு காட்டுக்கு போயிருப்போம்.
எப்படி படைப்பாரு?
ஏய், அதாவது ஒரு மண்பாட்டம் செய்கிறார்களே குயவர்கள், ஆ மண்ணடியார், அவங்களுக்கு என்ன வேலை?
ஆ ஆமா ஆமா ஆமா. அவங்க பானை செய்யற வேலை எப்படி செய்யறாங்க?
பானை எப்படி செய்கிறாங்க? மண்ணை எடுத்து அதை ஒரு உருண்டையாக பிடிச்சி உருவாக்கினா அது பானை, இல்லைன்னா அது மண்.
மண்ணை எடுத்து உருண்டை உருண்டையை பிடிச்சி ஆ பானை, மண்.
அதே போல என் தந்தை உன் தாயுடைய அங்கத்திலே கருவே உருவாகி கருவே உருவாகி
ஆ ஆ ஆ ஆ பொறுமை. கருவே கருவாடு ஒரு ரூபாய்க்கு வாங்கி ஆ நல்லா இருக்குமே.
கத்திரிக்காய் பத்து ரூபாய்க்கு வாங்கி குழம்பு வச்சுட்டு போவேன். நானா வேண்டாங்கிறேன், பலாரும் கொடுத்துறோம்னா கருவே உருவாகி உருவமே ஒரு பிண்டமாகி பிண்டமே ஒரு சரீரமாகி பத்து மாதம் கழித்து உங்க அம்மா அதுக்கப்புறம் தான் உன்னை குழந்தையா பெத்தெடுப்பா.
பிண்டமாகி பிண்டமே சரீரமாகி ஆ
எங்க அப்பா இல்லைன்னா நீ குழந்தையா பிறக்க முடியாது.
ஆக மொத்தம் பார்த்தா உங்க அப்பா சென மருந்து விற்கிறாளு.
சென மருந்து விற்கிறாளா? நண்பா, அத்தார் பிரம்மதேவனுக்கு நாம பிறந்திருந்தாலும் நண்பா ஒரு தேவருக்கு மகனா பிறந்தனான்.
ஆ ஆ ஆ சாமி ஏன் இப்படி பட்டையும் கொட்டையுமா இருக்கிறாய்?
பட்டையும் கொட்டையுமாவா? என் உடலெல்லாம் பட்டை, என் நெத்தியில் ராமம், காவி உடை, சன்னியாசி கோலம்.
பட்டை, நாமம், காவி உடை, சடப்புடுக்கு சன்னியாசியா இருக்கிறியே, என்ன காரணம்?
சடப்புடுக்கு சன்னியாசி இல்ல, சடைமுடி சன்னியாசி.
சடமுடி சன்னியாசி, என்ன காரணம்?
ஏன் என்ன காரணம்?
என்ன காரணம்?
எனக்கு தினந்தோறும் என்ன வேலை?
என்ன வேலை?
நான் காலையில தான் எழுந்து நண்பா, தினந்தோறும் எனக்கு என்ன வேலை?
ஆ என்ன வேலை?
தினந்தோறும் நந்தவனத்துக்கு சென்று நறு மலர் பறித்து கொண்டு வந்து ஏன் தந்தையாவில் இருக்கக்கூடிய பிரம்மதேவ எடுத்து கொடுப்பது என் வேலை.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆட மலர் கொண்டு வந்து கொடுக்கறது வேலை உங்களுக்கு.
அந்த மலர் எதற்காக?
எதற்காக?
எங்க அப்பா தினந்தோறும் சிவபூஜை செய்வது பழக்கம்.
ஆ ஆ சரி.
அந்த பூஜைக்கு நான் தினந்தோறும் மலர் கொண்டு வந்து கொடுப்பேன்.
ஆ அட அப்பா பூஜை செய்யறாங்க, அந்த பூஜைக்கு மலர் கொண்டு வந்து கொடுக்க பழக்கம்.
ஆமா.
சரிங்க.
ஒரு நாள் ஒரு நேரத்திலே நந்தவனத்துக்கு சென்ற நான் அங்கே சிறுமாரெல்லாம் ஒன்றா சேர்ந்து விளையாண்டு கொண்டிருந்தாங்க.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ சரி.
அவர்களை பார்த்தவுடன் அவர்களோடு சேர்ந்து நானும் விளையாண்டு கொண்டிருந்துட்டேன். நேரம் போனதே தெரியல.
நேரம் போடுறதா தெரியல.
பிறகு யோசித்து பார்த்தேன், ஐயோ, சரியான நேரத்துக்கு சிவபூஜைக்கு மலர் கொண்டு கொடுக்கவில்லை என்றால் நமக்கு ஏதாவது ஆபத்து நேர்ந்து விடுமே.
சரி. ஐயோ கொடுக்கலனா அப்பா ஏதோ செஞ்சு விடுவார.
ஆ அப்படி என்று அரண்மனைக்கு ஓடோடி சென்றேன்.
ஆ ஆ
நான் போறதுக்குள்ள எங்க அப்பா சிவபூஜை முடிச்சிட்டாரு.
ஆ நீங்க போறதுக்கு தாமதம் ஆயிடுச்சு, அப்பா போஸ்ட் செஞ்சுட்டாரு.
ஆமா.
சரிங்க.
நான் போய் அரண்மனை நின்றவுடன் என்னை பார்த்து எங்க அப்பா கேட்கிறாரு, நாரதா, தினந்தோறும் சரியான நேரத்துக்கு சிவபூஜைக்கு மலர் கொண்டு வந்து கொடுத்துருவேன், ஆனால் இன்று மட்டும் ஏனப்பா அவ்வளவு காலதாமதம் அப்படின்னு கேட்டாரு.
ஆ என்னண்ணே நாரதா, ஆ கொடுப்பியே, ஏன் லேட்டு? ஆ ஆ நீங்க என்ன சொன்னீங்க?
நடந்த உண்மையை சொல்லியிருந்தா எனக்கு அந்த கோலமே ஏற்பட்டிருக்காது. அப்பதான் முதல் முறையா ஒரே ஒரு சின்ன ஒரு பொய்யை சொன்னேன்.
எப்படி பொய் சொன்னீங்க?
ஐயா,
இல்லைங்க, என்ன பொய் சொன்னீங்க?
அப்படி என்ன சின்ன பொய்யை சொன்னேன்?
ஆ என்ன சின்ன பொய்?
தந்தையே, நந்தவனத்துக்கு நான் போனதெல்லாம் போனேன்.
ஆ போனதெல்லாம் போனேன்.
நந்தவனத்தில் போய் பார்க்கும்போது எங்கேயுமே பூக்கள் பூக்கவில்லை.
ஆ எல்லாம் பூக்கள் பூக்கு
என்னது பூக்கள் பூவா?
இல்லைங்க, எங்கேயும் மலர் வெடிக்கவில்லை, எல்லாம் கொக்காகவே இருக்கிறது.
பூக்கள் பூக்கவில்லை, முக்கா இருக்குது, முக்காக இருக்கிறது.
ஆ எல்லாம் கொக்காகவே இருக்கிறது.
டே, அப்படி இல்லடா, முக்காக இருக்கிறது.
ஆ அது என்ன கருமாந்திரமோ. ஆ
சரி விடு, மலர்கள் மலரவில்லை அப்படின்னு சொல்லிட்டேன்.
மலரவில்லை ஆ ஆ
அப்ப எங்க அப்பாவுக்கு ஞானக்கண் உண்டு.
அப்பாவுக்கு பூனை கண்ணு உண்டா?
பூனைக்கண்ணு பாத்தி ஞானக்கண்.
ஆ சரி சரி சரி.
ஞானக்கண் என்றால் இங்க இருந்து கொண்டு இந்த உலகத்துல எங்கெங்க என்னென்ன நடக்குது அப்படின்னு எங்க அப்பா கண்டுபிடிச்சிட்டுவாரு.
ஆ ஆ ஆ அப்ப உங்களுக்கு உண்டா?
ஆமா ஆமாப்பா.
ஆ சாமி சத்தியமா
ஏய், நெசமால எனக்கும் ஞானக்கண் உண்டு.
உங்க இருந்துட்டு எது வேணாலும் சொல்லுவீங்களா?
ஏ, இந்த உலகத்துல எங்கெங்க என்ன நடக்குதுன்னு ஒரு நிமிஷத்துல கண்ணை மூடி முடிச்சுன்னா சொல்லிவிடுவாங்க.
சரி, நான் அப்ப நான் கூத்தாட வந்துட்டேன்.
சரி.
எங்க வீட்டுல போய் என்ன நடந்துருக்கு சொல்லி பார்க்கலாம்.
ஓ, அப்படி சொன்னா தான் நான் ஜாமீன் ஒத்துக்குவேன்.
ஆ அப்பதான் உண்மையான ஜாமீன் ஒத்துக்கணும். இல்லைன்னா இல்லைன்னா கொட்டை பிதிங்க சுடிச்சாம்பளை வைக்கிறேன்.
இல்லைன்னா அப்படியா?
ஆமா.
சரி, இப்ப இந்த நேரத்துல உன் மனைவி என்ன செஞ்சுட்டு இருக்கிறான்னு தெரிஞ்சாகணும்.
ஆ ஆமா.
ஒரே நிமிஷம் இரு. கண்ணை மூடி முடிச்சு அவளை எங்க என்ன என்ன நடக்குதுன்னு சொல்றேன்.
ஆ
ஏ சிசியா, இந்த நேரத்தில் உன் மனைவி என்ன செய்து கொண்டிருக்கிறா தெரியுமா?
ஓய். ஆ என்ன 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 பண்ணிட்டு இருக்கா?
அழகான கச்சி கட்டில் மீது ஒரு ஆடவனை க பக்கத்திலே போட்டு கட்டி பிடித்து படுத்து கொண்டு முத்தம் கொடுத்து கொண்டிருக்கிறான்.
ஆ ஆ கண்டாரா ஓலியே, ஏய் பாட்டி ஏண்டி கண்டாரா ஓலி ஏண்டி நான் இப்பயே வெட்டி விட்டு வந்துடுறேன் போய்.
ஏண்டா போடு போடு. ஏண்டா
ஏன்டா நான் இருக்கும்போது இன்னொருத்தி கட்டி பிடிச்சல படுத்துக்கிட்டு இருக்கிறாளாமா? ஆ அவளுக்கு எவ்வளோ ஒரு கொழுப்பா இருக்கணும். ஆ நான் இங்க இருக்கும்போது கட்டி பிடிச்சி படுக்கலாம் மத்தவன் அவளா? ஆ இப்ப இப்ப கொத்து கொண்டு வரேன்.
ஏன் எங்க போயிட்டு இருக்கிற?
எங்க வீட்டுக்காரி வெட்டுறதுக்கு போறேன்.
உங்க நம்ம வீட்டுக்கும் இப்ப நம்ம கூத்தாடுற ஊருக்கும் எத்தனை கிலோமீட்டர்?
இன்னும் மொல்ல பேசுது நடராஜ்.
எப்படி பார்த்தாலும் ஒரு முப்பது கிலோமீட்டர் இருக்கும்.
முப்பது கிலோமீட்டர்.
ஆ
அங்க என்ன கரும்பு காடு களை வெட்டுறானா, இல்ல பாரு பிடிக்கிறாங்களா, இல்ல வயக்காடு தான் வயல் எடுத்துக்கிட்டு இருக்கிறானா?
ஆ ஆ எனக்கு அப்பயுமே சந்தேகம்.
அவன் அஞ்சு நிமிஷம் வேலை உடனே போயிருவான்.
எனக்கு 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 அப்பயுமே சந்தேகம்.
அவன் யாருன்னு இங்கேயே கேட்டுக்க.
என்ன
என்ன
எங்க மச்சன் மேல சந்தேகம்.
டேய் மச்சனை யாரு பைத்தியக்காரா?
ஏ மச்சன் தங்கச்சி இல்ல
ஜூசி ஜூசி
உங்க வீட்டுக்காரியோட அண்ணன்ல
அப்ப ஒரு மாமனார்.
ஜூசி அப்ப எங்க மாமனாரா இருக்குமா?
அல்லாத டீ கொண்டு வாங்க.
டேய் மாமனார்
ஏடா டேய், மாமனார் பிள்ளைக்கு அந்த உங்க வீட்டுக்காரிக்கு வந்து அப்பன்ல.
அட அப்படியா?
ஆ
சரி, யாரை பிடிச்சி விட்டு படுத்துட்டு இருக்கிறா?
டேய், இப்ப யாரு பக்கத்தால படுத்துக்கிறாங்கன்னு உனக்கு தெரிஞ்சாகணும்.
இப்ப சொல்றியா? நான் போய் குத்தி விட்டு வரட்டுமா?
டேய் இருப்பா, இங்கிருந்து எத்தனை கிலோமீட்டரு?
அலுப்பு புட்டியாட்ட பேசி எத்தனை டைம் சொல்றது?
இல்லை இங்கிருந்து போறது எவ்வளவு நேரம் ஆகும்? வண்டியும் இல்லை, ஒன்றும் இல்லை, பஸ்ஸும் இல்லை.
நான் நடந்தே போகணும்.
நடந்தே போனீங்கன்னா காலையில் எந்நேரம் போய் சேருவேன்?
காலையில எப்படி பார்த்தாலும் பத்து மணி ஆகி போயிடும்.
பத்து மணி வரைக்கும் அவன் நாங்கள் உட்காந்து என்ன பண்ண போறோம்?
ஆ ஆ ஆ
ஏய் பைத்தியக்காரா, அவன் வேற யாரும் இல்லை. உனக்கு ஏதாவது குழந்தைங்க இருக்குதா? உனக்கு உங்க வீட்டுக்காரியும்.
ஒன்றரை வருஷத்துல ஒரு பையன் ஒருத்தங்கிறோம், சுண்டு மல்லம்.
அந்த பையன் தான் நேரத்துக்கு எந்திரிச்சு அந்த அந்த பையன் தான் நேரத்துக்கு எந்திரிச்சு அழுதுகிட்டு இருக்கிறான்.
ஆ
காலையில் அப்பா நேரமா வந்துருவாருப்பா, கவலைப்படாத அப்படின்னு கட்டி பிடிச்சி வீட்டுக்காரி முத்தம் கொடுத்துருக்கிறா. போய் வெட்டிட்டு போ.
உன்னத்தான் என்ன சொருகணும்.
ஏன்
ஏன்டா ஒரு ஆம்பளை போட்டு படுத்துட்டு இருக்கிறான்னு சொல்லிவிட்டு எங்க பையனை போட்டு படுத்துக்கிறான் நிந்தியா சொல்றது?
ஆ ஏப்பா, ஒரு பையன் ஆண் பையனா, அதாவது ஆண் மகனா இருந்தாலும் ஜான் மகன், ஆண் பிள்ளை.
ஜான் பிள்ளையா இருந்தாலும் ஆண் பிள்ளை அப்படி சொல்லு.
ஆமா ம் சரி இருக்கட்டும்.
மண்டக்கோளாறு.
அதை வந்து இது இதா இது வந்து கோயிலேருந்து எடுத்து வந்து கொடுத்தாங்க.
ஆமா, இது எந்த குப்பையில இருந்த பொறுக்குனதெல்லாம்? ஆ இல்லை, இந்த பாசி பாசி மணி ஊசி மணி தான்.
அதை அதை நீ கேட்காத, அது எங்கேயோ ஒன்று எடுத்துட்டு வந்தேன்.
சரி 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 சரி.
போகட்டும் நண்பா.
ஆ ஆ
என் தந்தை எனக்கு எப்படி சாபத்தை கொடுத்தாரு?
எப்படி கொடுத்தாரு? அப்ப கொடுத்தாரு.
நாரதா, தந்தை என்று பாராமல் என்னிடத்தில் பேர்பட்ட ஒரு பொய் சொன்ன காரணத்துக்காக, பொய்ய சொன்னையா, பொய் சொன்ன காரணத்திற்காக இன்று முதல் ஒரு நாளைக்கு ஒரு பொய்யில் இருந்து ஓராயிரம் பொய் பேசி பிழைக்க வேண்டும்.
ஆ பொய்ய சொன்னையே, பொய்ய சொன்னையே. ஆ ஆ ஆ ஒரு பொய்யிலிருந்து ஓராயிரம் பொய் பேசணும்.
ஓராறு ஓராறு.
ஒரு பொய்யிலிருந்து ஓராயிரம் பொய் பேசணும்.
ஆமா, அப்படி பேசாவிட்டால் உன் முதுகு மூட்டை சுமக்கும், கை கால் தூண் போல் வீங்கும், உன் வயிறு பானை போல் உப்பும், உன் தலை ஆயிரம் சுக்கா வடிக்கிட்டு பிடிதா சாபத்தை.
ஆ பேசாவிட்டால் மூட்டை சுமக்கும், வீங்கும், உப்பும். ஆ ஏய் கொட்டை பிதுக்கி போடுவோம். யார் தாய் அடிக்கிறது?
ஆனா உனக்கு சாபம் பண்றா, எனக்கு அப்படி சாபம் கொடுத்தாரு.
ஆட ஒப்ப உனக்கு கொடுத்துருக்கிறாரு, வெடிக்கிட்டும் போடா.
அந்த சாபத்தை அந்த சாபத்தை வைத்து நான் என்ன செய்தேன்?
ஆ உங்களுக்கு வெடி உங்களுக்கு வெடிக்கிட்டும் போடான்னு கொடுத்துட்டாரு தலை.
என்ன அது? அந்த சாபத்தை வைத்து நான் எங்கே சென்றேன்?
ஆ எங்க செஞ்சீங்க?
வெள்ளிங்கிரி ஆண்டு வரக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு கண்களை கொண்டார் ஆதி சிவசங்கரன்.
ஆ இரண்டாயிரம் இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு கண்ணா.
ஆதி சிவசங்கரிடத்தில் சென்று நடந்ததை அனைத்தும் எடுத்து சொன்னேன்.
ஆ ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு கண்ணுக்கு ஆரம்பித்த.
கண்ணுக்கா இருக்கட்டியா? ஏன்னா மாட்டுக்குன்னா கெட்டேரிக்குன்னா
ஆ இல்லைங்க, நீங்க தான் சொன்னீங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு கண்ணுக்கு ஆரம்பித்த.
கண்கள் படைத்த ஆதி சிவசங்கரிடத்தில் சென்று
இரண்டாயிரத்தி பதினோரு நேத்திரம் படைத்த.
ஆதி சிவசங்கரிடத்தில் சென்று முக்கன் முக்கந்தாரின்னு கூட சொல்லலாம்டா விட்றா.
ஆ அவர் எங்க முக்கனாரு?
ம், ஏதோ ஒரு பக்கம் முக்கியிருப்பாரு, போய் பாட்டு வா.
ஆ
அந்த சிவசங்கர் இடத்து சென்று நடந்ததை அனைத்து எடுத்து சொன்னேன்.
ஆ ஆ என்னவென்று?
அப்ப அவர் சொல்கிறார், நாரதா கவலைப்பட வேண்டாம், அறியாதனத்தால் தெரியாமல் ஒரு தவறு செய்து விட்டாய், அதற்கு உன் தந்தை சாபத்தை அளித்து விட்டார், அதற்கு விமோசனம் நான் தருகிறேன், கவலைப்படாத.
நரிதா, ஆ ஆ ஆ அப்ப கொடுத்துட்டாரு. நான் தரேன். ஆ ஆ
ஒரு நாளைக்கு ஒரு கலகத்தை உனக்கு தேவை, கலகம் வேண்டும் என்றால் என்ன நினைத்து தோத்திரம் செய்தால் கலகம் இருக்கும் இடம் ஞாபகத்துக்கு வரும்.
ஆ ஆ தா தாத்தனை வகுத்திரி செஞ்சா
தோத்திரம் செஞ்சா அவரு செத்து போயிடுவாரு.
இல்லப்பா, தோத்திரம் செஞ்சால்
தோத்திரம் செய்தால் கலகம் இருக்கும் இடம் ஞாபகத்துக்கு வரும், இதை வைத்து நீ பிழைத்துக்கொள் அப்படின்னாரு.
வரும். பிழைத்துக்கொள். ஆ
சரி, அப்படியே நம்ம ஒரு நாளைக்கு ஒரு கலகம் செய்யறோம்னு வச்சுக்க, இப்படி பார்க்குறவங்க என்ன சொல்லுவாங்க?
ஆ என்ன சொல்லுவாங்க?
பலவிதமா பேசுவாங்க.
அண்ணனு வந்தான் சண்டாளன், அவன் நல்லா இருப்பானா, நாசமா போயிடுவான்.
நாரதன் வந்தான், இப்படி கலகத்தை செஞ்சுட்டு போயிட்டானே. ம் ஆ அடாச்சை டேய் அரு டேய் பலாறு கொடுத்துருவாங்க.
அவன் லாரியில் அடிபட்டு சாவ, அவன் பஸ்ஸில் விழுந்து சாவ. இல்லைங்க, அப்படி பேசுவாங்க நாலு பேர்.
அவங்க சாப்பிட போடுறாங்களோ நீயே போட்டு இருப்பியா எனக்கு.
இல்லை இல்லை, அப்படிலாம் நான் சொல்ல மாட்டேன்.
ஆனால் இதனால் நமக்கு பெருத்த பாவம்.
ஆ இவன் கோட்டரை குடிச்சு இப்படி சாவ முடியும்.
டேய், இதனால் பெருத்த பாவம் இது சேரும் அல்லவா?
ஆமா.
இது நம்மளை சேராமல் இருக்க வேண்டும்.
ஆ ஆ ஆ அங்க போனீங்க.
அப்படிங்கிறதுக்காக வைகுண்ட தாண்டி வரக்கூடிய மகாவிஷ்ணு கண்ணடித்து சென்று நடந்ததை அனைத்து எடுத்து சொன்னேன்.
தாத்தா என்ன கொடுத்தாரு?
அப்ப அவர் சொன்னாரு, நாரதா கவலைப்பட வேண்டாம், ஒரு நாளைக்கு ஒரு கலகம் செய்து முடித்தவுடன் அப்புறத்தில் வந்து நாராயணா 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 அப்படின்னு மூன்று சத்தம் உரித்தால் போதும்.
ஆ கவலைப்பட வேண்டாம். ஆ ஆ நாராயணா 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 மூணு தாக்கம் அடி.
என்ன கஞ்சனா கட்டைய
இத கொஞ்சம் கட்டி மூணு தாக்கம் அடி.
அப்படி நாராயணா என்ற சத்தத்தை கொடுத்தால் நீ செய்த கலகம் நன்மையா இருந்தாலும் சரி தீமையா இருந்தாலும் சரி,
ஆ ஆ மூணு தாக்கம் அடிச்சா போயிடும்.
டேய் மூட்டை படுத்துவாங்க.
ஏங்க அந்த கட்டைங்க.
அரியும் சிவனை வைத்து நான் அரண் பூஜை செய்து வருகிறேன்.
ஆ ஆ ஆ
இருந்தாலும் இந்த நேரத்தில் கலகமில்லையே, நான் என்னடா செய்வேன்?
பொடி கலகம் தானே வேணும்.
என்ன அது? இது என்ன இருக்குது?
கத்தியால் கலகம் இருக்கிறது.
இதுலையா?
ஆமா.
இதுவரையும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நம்ம தெருக்கூத்து வீடியோ உடனுக்குடனே உங்களை வந்தடைய பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள்.